தமிழகத்தில் நிலவும் வறட்சியால் தீவன உற்பத்தி குறைந்து கால்நடைகள் பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இந்நிலையில் கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையத்தைச் சேர்ந்த பொறியியல் மாணவர் தீரஜ் ராமகிருஷ்ணா ஹைட்ரோபோனிக் மற்றும் பசுமை தொட்டியில் அசோலா வளர்ப்பு என எளிய முறையில் சத்துள்ள பசுந்தீவனங்களை உற்பத்தி செய்து கால்நடைகளை வளர்த்து வருகிறார்.
நான் B E production engineering final year படிச்சுட்டு இருக்கேங்க. அது தவிர மாடு வளர்ப்புலையும் ஈடுபட்டுட்டு இருக்கேன். மாடு பார்த்தீங்கன்னா என்கிட்ட அஞ்சு நாட்டு மாடு, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு கிராஸ் பிரீடு வெரைட்டி மாடுங்க, அப்புறம் ஒரு பதினஞ்சு கண்ணுக்குட்டி இருக்குங்க. நான் வந்து அசோலா ஹைட்ரோபோனிக்ஸ் தீவனம் வளர்ப்புல ஈடுபட்டு இருக்கேன். அதாவது கான்சென்ட்ரேட் ஃபீடுக்கு பதிலாக நம்ம இது கொடுக்கலாம். அதாவது அசோலா ஒரு கேஜி போட்டிங்கன்னா கான்சென்ட்ரேட் ஃபீடில் ஒரு கேஜி கம்மி பண்ணலாம். இப்போ அந்த அசோலா பார்த்தீங்கன்னா எனக்கு ஐம்பத்தி ரெண்டு குழி இருக்குங்க. அந்த ஐம்பத்தி ரெண்டு குழி மூலியமா பார்த்தீங்கன்னா நான் டெய்லி நாற்பது கிலோ பக்கத்தில் அசோலா உற்பத்தி பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஐம்பத்தி ரெண்டு குழியில அந்த ஒவ்வொரு குழியும் பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஆழம், ஏழுக்கு ஒன்பது அளவு சைஸுங்க. அதுல தார்பாய் போட்டுங்க. தார்பாயில அஞ்சு கிலோ சாணி, அப்புறம் ஐம்பது கிராம் சூப்பர் பாஸ்பேட் அந்த இது மிக்ஸ் பண்ணி தண்ணியில ஊற்றிருக்கோம். அது தவிர பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ செம்மண், அப்புறம் ராக் பாஸ்பேட்டுங்கிற அந்த இது போர் மண் வந்து உள்ள லைட்டா ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் போட்டிருக்கேன். அது நல்லா கலக்கி விட்டு எல்லாம் இது பண்ணிட்டு அசோலா சீட்ஸ் நான் கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்தாங்க. அதை கொண்டு வந்து நான் போட்டு ஒரு ரெண்டு மூணு குழி ஃபர்ஸ்ட் இது பண்ணினேன். அதை வச்சு ஒரு ஐம்பத்தி ரெண்டு குழிக்கு வந்து நான் அசோலா தயாரிச்சு அந்த ஐம்பத்தி ரெண்டு குழிக்கு அசோலா போட்டிருக்கேங்க. இப்போ நான் டெய்லியும் ஃபார்ட்டி கேஜிஸ் எடுத்துட்டு இருக்கேன். மாடுகளுக்கும் போட்டு நல்ல ஃபேட் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா நல்லாவே பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அந்த அசோலாக்கு நல்ல நியூட்ரிஷியஸா இருக்கிறதுக்கு நல்ல ஃபாஸ்ட் குரோத் கொடுக்கறதுக்கு வந்து மீன் உள்ள விட்டுருக்கோம். அந்த மீன் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற அந்த பாசம் அந்த இது எல்லாத்தையும் நல்லா சாப்பிடுது. அதனால என்ன அட்வான்டேஜ்னா நம்ம ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி அந்த தொட்டி கிளீன் பண்ணணுங்க. அந்த தார்ப்பாயெல்லாம் எடுத்து மண்ணெல்லாம் எடுத்துட்டு கிளீன் பண்ணணும். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்குது. அப்புறம் அந்த மீனோட கழிவுகள் வந்து இந்த அசோலாக்கு அந்த நியூட்ரிஷியஸ் ஃபீடா இருக்கு. அதே சமயம் உள்ள இருக்கிற அந்த அடியில இருக்க மண் அந்த இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அது நல்லா நீந்துறனால கலக்கி விடுறதுனால நம்ம அடிக்கடி அதோட மெயின்டெனன்ஸுக்காக நம்ம போய் கலக்கி விட வேண்டியதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகுதுங்க. அது தவிர ஹைட்ரோபோனிக்ஸுங்கிறது, அதாவது நம்ம மாட்டுக்கு போடுற பச்சை மேவுக்கு பதிலாக ஹைட்ரோபோனிக்ஸுங்கிற அது விதையிலிருந்து மண்ணில்லா விவசாயம் மாதிரி ரேக் பை ரேக் வளர்த்தி இருக்கிறதுலே கம்மியான இடத்துல மாட்டுக்கு தீவனம் உற்பத்தி பண்ணி போட்டுட்டு இருக்கேன். அப்புறம் ஹைட்ரோபோனிக்ஸ் மூலியமா என்ன எனக்கு அட்வான்டேஜ்னா இடம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய மிச்சம். எங்க கிட்ட இருக்க ரெண்டு ஏக்கராலேயே பாத்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரால கிட்டத்தட்ட பத்து சென்ட்லயே நான் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு முப்பது மாட்டுக்கு தேவையான அளவுக்கு தீவனம் உற்பத்தி பண்ணிக்கிறேன். அப்புறம் தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் தேவைப்படுது.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ உற்பத்தி பண்ணுறதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் அந்த டு ஒன் லிட்டர் அந்த ரேஞ்ச் தான் தண்ணி தேவைப்படுது. அப்புறம் மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபேனு, ஸ்ப்ரிங்க்லர் அது மாதிரியான இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஹைட்ரோஃபோனிக்ஸ், அப்புறம் அசோலா அந்த இதெல்லாம் போட்டு அந்த இதெல்லாம் மாட்டுக்கு கொடுத்து அந்த அந்த மாடு சாப்பிட்டு அது மூலியமா வர்ற பாலுங்கிறது ரொம்பவே சத்தானதுங்க. ரெண்டாவது மாடுகளும் நல்லா ஹெல்த்தியா இருக்குங்க. மெயினா பாத்தீங்கன்னா விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்குங்கிறது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸும் விவசாயம் பண்றதுக்கு முன் வரணும். முக்கால்வாசி இப்போ விவசாயமாகட்டும் இல்லை இந்த மாடு வளர்ப்புக்கு எதுக்கு வர்றதுனாலும் இப்ப இருக்க யங்கர் ஏஜ், அதாவது என் செட்டு என் ஏஜ்ல இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா மத்தவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற ஒரு விதமான தாட் தான் இருக்கு. இப்போ மத்தவங்க அதாவது விவசாயம் பண்றேன்ட்டு ஒருத்தவங்க சொல்லும் போது அதை என்கரேஜ் பண்ணி கிரேட் இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் விவசாயம் பண்றதுக்கு நிறைய பேர் முன் வருவாங்க.